Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். வார ஒரு தகவலுங்கிற பேரில் இந்த வாரம் ஒரு சூப்பரான ஒரு தகவலோடு வந்திருக்கேன். அருமையான பக்தர்களை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுபோல் இது ஒரு புதுவிதமான பாபாவுடைய ஒரு பக்தர் ஷியாம் சுந்தரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பட் வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த காண்டாக்ட் நம்பருக்கு உங்கள் மிராக்கிள்ஸை கூட நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஷிரடி பாபாவுடைய நிறையா அரிய வகை தகவல்களும் அற்புதங்களையும் நம்ம சேனலில் பார்க்குறோம். உங்களுக்கு பாபாவுடைய அற்புதங்கள் கேட்குறது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. பாபாவுடைய பக்தரான எத்தனையோ பேர்த்த பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஷியாம் சுந்தர் அப்படின்னு சொல்லப்படுற பாபாவுக்கு ரொம்ப பிடித்தமான, பாபாவுக்கு ரொம்ப நெருக்கமான பாபாவுடைய குதிரையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாமா? இந்த குதிரை எப்படி பாபா கிட்ட வந்தது? பாபாவுக்கு இந்த குதிரையை ரொம்ப பிடிக்கும். ஷியாம் சுந்தர் அப்படின்னு பல பேர் கூப்பிடுவாங்க. ஆனால் பாபா வச்ச பேர் ஷியாம் கரன் அப்படின்னு. இந்த குதிரைக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்கும். அது வந்து சாவடிக்கும் துவாரகாமாய்க்கும் நடுவில் ஒரு ஷியாம் சுந்தர் ஹால் அப்படின்னு ஒரு ஹால் இருக்கும். இந்த ஹால், இந்த இடம், இதெல்லாம் எப்படி உருவாச்சு, இந்த குதிரை எப்படி பாபா கிட்ட வந்துச்சு அப்படிங்கிற ஸ்டோரி, ஒரு ஷார்ட் ஸ்டோரி இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். காசி அப்படிங்கிற பேரில் ஒரு குதிரை வியாபாரி இருக்கிறான். அவன் வந்து குதிரையை விற்கிறவர், வியாபாரம் பண்ணுறவர். அவர்கிட்ட ஒரு குதிரை இருக்குது. அவரது ஒரு பெண் குதிரை. அந்த பெண் குதிரைக்கு நீண்ட வருடமாகவே குழந்தை பிறக்கலை, அது கர்ப்பமாகலை. ஸோ இது கர்ப்பம் தரிக்கலை அப்படிங்கிறதுனால ரொம்ப கவலையாக இருக்கார் அந்த குதிரை வியாபாரி. அப்போ பாபாவை பற்றி, ஷீரடியை பற்றியும் ஷீரடி பாபாவை பற்றியும் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அந்த குதிரையை கூட்டிகிட்டு ஷீரடிக்கு வர்றாரு. பாபாவுடைய தரிசனம் பெறாரு. அப்போ பாபா கிட்ட இந்த குதிரையை பற்றியே சொல்கிறாரு. ரொம்ப வருஷமாக இந்த குதிரை வந்து கர்ப்பம் தரிக்கலை, இதுக்கு மட்டும் கர்ப்பம் தரிச்சு ஒரு குழந்தை ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு பிறக்கிற முதல் குழந்தைய நான் உங்களுக்கு தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு காசி. அப்போ பாபா உதியை எடுத்து இந்த குதிரையோட நெத்தியில் வைக்கிறாரு. நெத்தியில் வச்சுட்டு உதியை கொஞ்சம் காசியோட கையில் கொடுக்குறாரு. இதை தண்ணியில் கலந்து இந்த குதிரைக்கு கொடு, சீக்கிரம் வந்து கர்ப்பம் தரிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன மாதிரியே செஞ்சதுக்கப்புறம் இந்த அதுக்கு குழந்தையாகுது. அதுக்கான முதல் குழந்தைய கொண்டு வந்து சொன்ன மாதிரி பாபா கிட்டேயே கொடுக்குறான் காசி. அந்த குதிரைக்கு பெயர் தான் ஷியாம் கரன். பாபா வச்சது ஷியாம் கர்ணா. ஆனால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே ஷியாம் சுந்தர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த குதிரையை ரொம்ப லக்கியான குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்நேரமும் இந்த குதிரை பாபா கிட்டேயே இருக்கும். இந்த குதிரையை பாபா எந்த ஒரு தேர் இழுக்கிறதுக்கோ இல்லை இது மேலே ஏறி பர பிரயாணம் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி அவர் எதுக்குமே உபயோகிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குதிரையை அவர் தொந்தரவே பண்ண மாட்டாராம். அதிகபட்சமாக இந்த குதிரைக்கு சாவடி ஊர்வலம் அப்படிங்கிற போது இதுக்கு பயங்கரமான அலங்காரம் பண்ணி சாவடி ஊர்வலத்து போது கூடவே கூட்டிக்கிட்டு வருவாங்க. ஷாம் சுந்தர் தான் முதல்ல வருவான். அதுக்கப்புறம் தான் பின்னாடி பல்லக்கு, இந்த ஊர்வலம், ஜனங்க இவங்க எல்லாருமே பின்னாடி வருவாங்களாம். ஸோ ப்ரியாரிட்டி பார்த்திங்கன்னா ஷாம் சுந்தருக்கு தான் எப்போவுமே. நானா சாஹிப்க்கு ஒரு விருப்பம் வருது, இந்த ஷாம் சுந்தருக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. எதுக்குன்னா பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ஷாம் சுந்தருக்கு அவர் ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஸோ அதே போல் அதுவும் அழகாக கற்றுக்குது. டெய்லியும் காலையில் துவாரகாமாய் படியேறி பாபாவை பிரணாம் பண்ணும், பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணும். பாபா இந்த குதிரைக்கு ஷாம் சுந்தருக்கு நெத்தியில் உதி வச்சதுக்கப்புறம் தான் துவாரகாமாயில் இருக்கிற மற்ற எல்லாருக்குமே உதி தருவாராம். இது போல் அது ஒவ்வொரு ஆரத்திக்கும் வந்து பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணும், பாபா உதி எடுத்து வைப்பார். இது வந்து ஒரு வழக்கமாகவே செஞ்சுக்கிட்டு வராங்க. பாபா ரொம்ப அன்பாக பாசமாக வளர்த்தின ஒரு பிராணி எதுனா ஷாம் சுந்தர் தான். அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் ஷாம் சுந்தருக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்குறாரு. அந்த அதுதான் இன்றைக்கி ஷாம் சுந்தர் ஹால் அப்படின்னு சாவடிக்கு துவாரகாமாய்க்கும் நடுவில் இருக்குது. அந்த ஹாலில் தான் அந்த குதிரை ரெஸ்ட் எடுக்கும், சாப்பிடும், இது எல்லாமே பண்ணுமா. இன்றைக்கும் நீங்கள் துவாரகாமாய்க்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா துவாரகாமாய் பாபாவுக்கு பக்கத்தில் ஷாம் சுந்தருக்குன்னு ஒரு சின்ன சிலையை வச்சுருப்பாங்க. அந்த சிலை தான் இது. ஷாம் சுந்தருக்கு எப்பயுமே ஒரு தனி மரியாதையும் ராஜ மரியாதையும் அதுக்குன்னு ஒரு நிறைய ரசிகர்கள் வந்து ஷீரடியில் அப்பத்துலேருந்தே இருந்திருக்கிறாங்க. ஷீரடியில் சமாதி மந்திருக்குள்ளே போனீங்க அப்படின்னா தீக்ஷித் வாடா இருக்கும், அங்கே மியூசியம் இருக்கும். மியூசியம்குள்ளே போய் பார்த்தா இன்றைக்கும் ஷாம் சுந்தருக்கு உபயோகித்த அந்த பெல்ட் வகைகள், சலங்கை, கடிவாளம் எல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஸ்க்ரீனில் பார்க்குற இது எல்லாத்தையுமே நீங்கள் மியூசிக்கில் மியூசியமில் போய் நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அவ்வளோ அழகான நிறைய வகை வகையான அலங்காரங்களை வந்து ஊர்வலத்தின் போது ஷாம் சுந்தருக்கு செஞ்சுருக்காங்க. அதே போல் ஷாம் சுந்தரை ரொம்ப லக்கியான ஒரு ஒரு பிராணி, ஒரு குதிரை அப்படின்னு ஷீரடியில் எல்லாரும் பேசிக்குவாங்களாம். ஏன்னா என்ன புண்ணியம் பண்ணுச்சோ எந்நேரமும் பாபாவுக்கு பக்கத்துலேயே இருக்குது. குதிரையாக பிறந்தாலும் பாபா தொட்டு ஊதிய நெத்தியில் வச்சு பாபாவுடைய ஆசிர்வாதத்தால் பிறந்த இந்த குதிரைக்கு எவ்வளவு கொடுப்பனை இருக்கணும் அப்படின்னு சொல்லி பொறாமப்படுற அளவுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை இருந்திருக்கு ஷாம் சுந்தருக்கு. துவாரகாமாயில ஒவ்வொரு தடவையும் ஆரத்தி அப்படிங்கிற போது வந்து ஷாம் சுந்தர் பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறது வழக்கமாக இருந்த மாதிரியே பாபா சமாதி ஆனதுக்கு அப்புறமும் இதையே வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருந்ததான் ஷாம் சுந்தர். அதுக்கப்புறம் ஷாம் சுந்தர் இறந்து போகுது. இறந்து போன ஷாம் சுந்தருக்கு எப்பயும் பாபாவுக்கு பக்கத்திலேயே இருந்ததுனாலேயே லெண்டி பாகில் ஒரு இடம் கொடுத்து அங்கே சமாதி மந் சமாதி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இப்பையும் ஷீரடிக்கு போனால் லெண்டி பாகில் ஷாம் சுந்தருடைய சமாதியை பார்க்கலாம். வாழும்போதும் பாபாவுக்கு பக்கத்திலேயே இருந்த ஷாம் சுந்தர் இறந்ததுக்கு அப்புறமும் பாபாவுடைய சமாதிக்கு பக்கத்திலேயே இருக்கணும்னு உள்ளேயே ஒரு சமாதியை செஞ்சு பக்கத்திலேயே தகனம் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடுப்பனையான ஒரு மகா பக்தர் அப்படின்னு மற்றவங்களையெல்லாம் எப்படி சொல்கிறாங்களோ அதுபோல் ஷாம் சுந்தரியும் ஒரு மகா பக்தர் அப்படின்னு தான் ஷீரடி மக்கள் சொல்லுவாங்க. அப் ஷீரடிக்கு போனால் நான் சொன்ன இது எல்லாத்தையுமே மறக்காமல் கவனித்து பார்த்துட்டு வாங்க. மக்கள் எல்லாரும் சொன்னது உண்மைதான். என்ன புண்ணியம் பண்ணுச்சோ பாபா வாழும்போதும் கூடவே இருந்திருக்கு, பாபாவுடைய ஆசிர்வாதத்தாலேயே பிறந்திருக்கு, இறந்ததுக்கு அப்புறமும் பாபாவுக்கு பக்கத்திலேயே சமாதி பண்ணியிருக்காங்க அப்படின்னா எத்தனையோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? மனிதனாக இருந்தாலும் குதிரையாக இருந்தாலும் பாபாவுடைய உதிக்கு எத்தனை சக்தி இருந்தால் கர்ப்ப கர்ப்பம் தரிக்காத ஒரு குதிரை கூட கர்ப்பம் தரித்து குழந்தைய பெற்றிருக்கு அப்படின்னா நம்ம எல்லோரும் நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக எல்லா அதிசயங்களும் இன்றைக்கும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஷியாம் சுந்தருடைய இந்த கதை ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். வீடியோவை முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ, இந்த ஸ்டோரி அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.